பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, உங்களை எல்லாரையும் இயேசுவை தேடி என்ற பாட்காஸ்டுக்கு அன்போடு கூட வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய தலைப்பு February 20, 2023 Poraamaiyum Aavikuriya Varangalum. பொறாமையை பத்தி நமக்கு நிறைய சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆவிக்குரிய வரங்கள் இருக்கும்போது நம்ம எப்படி அதை செயல்படுத்தணும் அப்படிங்கிறது தான் 1 கொரிந்தியர்ல பவுல் இந்த சபைக்கு சொல்லி இருக்கிறார். அதை தான் இன்னைக்கு கற்றுக்கொள்ள போகிறோம். கிறிஸ்துவில் உள்ள ஒவ்வொரு விசுவாசிக்கும் ஒரு ஆவிக்குரிய வரம் இருக்கிறது என்று வேதாகமம் கூறுகிறது. 1 கொரிந்தியரில் ஆவிக்குரிய வரங்களை குறித்த தவறான கண்ணோட்டத்தில் இருந்த ஒரு சபையை படம் பிடித்து நமக்கு காண்பிக்கிறது. அந்த சபையில் இருந்த உறுப்பினர்கள் ஒருவரையொருவர் கவருவதற்காக தங்கள் வரங்களை வெளிப்படுத்தி கொண்டிருந்தனர். அவர்கள் தங்கள் வரம் மற்றவர்களை காட்டிலும் முக்கியமானது என்று கூறினர். மேலும் அந்த வரங்களினால் அனைவருடைய கவனத்தையும் தங்கள் பக்கமாக அவர்கள் ஈர்த்தனர். அவர்களுடைய வரங்களினால் ஜனங்களை தேவனண்டைக்கு அல்ல, தன் பக்கமாக திரும்பும்படியாக விரும்பினர். இதன் விளைவாக மோதல், மாம்சத்தின் கிரியைகளாகிய முறுமுறுப்பு, சண்டைகள் மற்றும் உடைந்த உறவுகளால் அந்த சபை நிறைந்திருந்தது. இந்த சபைக்கு, இந்த பிரச்சனைக்கு பவுல் ஒரு தீர்வை எழுதி அனுப்பினார். அதாவது அவர் அன்பை நாடுங்கள், அன்புக்கு பொறாமை இல்லை, அன்பு தற்புகழை விரும்பாது, அதாவது பெருமை பேசாது என்ற இந்த அருமையான ஆலோசனைகளை அந்த சபையாருக்கு எழுதி அனுப்பினார். அந்நிய பாஷைகளும் அறிவும் மற்றும் தீர்க்க தரிசனம் இவை யாவும் ஒழிந்துவிடும், ஆனால் அன்போ என்றென்றைக்கும் நிலைத்திருக்கும் என்று அவர்களுக்கு நினைவூட்டினார். ஆகையால் வரங்களை தேவன் தந்த வரங்களை பயன்படுத்துங்கள். அப்படி நீங்கள் பயன்படுத்தும் போது அன்போடு கூட அந்த வரத்தை செயல்படுத்த வேண்டும் என்பதில் உறுதியாயிருங்கள். நீங்கள் அன்பை பின்தொடர்கிறீர்கள் என்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். இப்போ ஒரு சின்ன ஜெபம் செய்யலாமா? எங்களை நேசிக்கிற எங்களை அன்பின் பரலோக தகப்பனே, இந்த கொரிந்து சபையினர் எப்படி ஆவிக்குரிய முதிர்ச்சி இல்லாம அந்த ஆவிக்குரிய வரங்கள் அவங்கக்கிட்ட கிரியை செய்யும் போது எப்படி தவறுதலாக நடந்து கொண்டாங்களோ அப்படி நாங்கள் நடந்து கொள்ளாதபடி எங்களுக்கு கொடுத்த வரங்களை அன்போடு கூட அந்த வரங்களினால ஜனங்களை உம்மண்டை திருப்புகிறவர்களாக, எங்கள் பக்கமாக அல்லப்பா, எங்களுக்கு மகிமையை கொண்டு வருகிறவர்களாக அல்ல, உம்முடைய நாம மகிமைக்காக அதன் பயன்படுத்த எங்களுக்கு கிருபையை பலன் நீங்க கொடுக்கணும் என்று சொல்லி ஒரு சரியான கண்ணோட்டம் அந்த வரங்களை குறித்து எங்களுக்கு கற்றுக் கொடுத்ததற்காக உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இயேசுவின் மூலமே ஜெபம் கேளோம் நல்ல பிதாவே, ஆமே ஆமே. இந்த குறு செய்தியை கேட்டதற்காக உங்களுக்கு நன்றி சொல்லுகிறேன். இது நான்சி டிமாஸ் வால்கமுத் என்பவருடைய reviveourhearts.com என்ற வெப்சைட்டிலிருந்து எடுக்கப்பட்டது. Thank you. God bless you.